ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வது உங்கள் சமூக சிற்பி. உலகில் நம் உயர்வைக் கண்டு மகிழ்ச்சி அடைபவர்கள் இருவர். ஒன்று தாய் தந்தையர், மற்றொருவர் ஆசிரியர். ஆசிரியர் என்பதற்கான அர்த்தம் பிழைகளை நீக்குபவர் என்பதாகும். ஆம், நம்மிடையே உள்ள விரும்பத்தகாத பயன்படாத குணங்களை மாற்றி நல்வழிப்படுத்தி நம்மை இருளிலிருந்து நல்வாழ்வு எனும் வெளிச்சத்திற்கு அழைத்துச் செல்பவர்கள் ஆசிரியர்கள். இங்கே என் ஆசிரியர் எனக்கு வழங்கிய, இல்லை இல்லை, என்னை செதுக்கிய ஒரு சிறு நிகழ்வை கூறுகிறேன். நான் அப்பொழுது ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் ஆசிரியை ஒரு நாள் வீட்டுப்பாடம் எழுதி வர சொன்னார்கள். நான் அரைகுறையாக எழுதி அடுத்த நாள் காண்பித்தேன். பிறகு அவர் அருகில் வைத்திருந்த உருளை வடிவ பிரம்பினால் ஒரு கையில் அடித்தார். வலி தாங்க முடியவில்லை. இன்னொரு கையையும் நீட்டு என்றார். கையை நீட்டினேன். பலமான இன்னொரு அடி கையில் விழுந்தது. என் கண்களில் நீர் பெருகி அழுதுவிட்டேன். அந்த நேரத்தில் அந்த ஆசிரியை என் கைகளை பிடித்து, இரண்டு கைகளிலும் ஏன் அடித்தேன் தெரியுமா என்றார். கண்களில் நீர் வழிய எனக்கு ஒன்றும் தெரியாது என்றேன். நன்றாக நினைவில் வைத்துக்கொள், ஒரு கையில் அடித்தது ஆசிரியர் சொல்வதை இனி செய்யாமல் இருக்கக்கூடாது என்பதற்காகவும், மற்றொரு கையில் அடித்தது உனக்கு இடப்பட்ட வேலைகளை காலம் தாழ்த்தாதே என்பதற்காகவும் ஆகும் என்றார். நான் ஆசிரியரின் அன்பான வழிகாட்டுதலில் மகிழ்ந்து என் கண்களில் உள்ள கண்ணீரை துடைத்து கொண்டு என் இருப்பிடத்தில் அமர்ந்தேன். இன்று உங்கள் முன், இந்த சமூகத்தின் முன் ஒரு மருத்துவனாக நிற்பதற்கு அந்த ஆசிரியர் அடித்த இரண்டு அடிகளும் பெருங்காரணமாக இருக்கின்றது. இந்த ஆசிரியர் தினத்தில் நான் பெற்றோர்களுக்கு ஒன்று கூறிக்கொள்வதில் பெருமை கொள்கிறேன். களை எடுக்காத பயிரும் கண்டிப்பு இல்லாத பிள்ளையும் நன்கு வளரவும் உயர்ந்த குணங்கள் உள்ளவனாகவும் ஆக முடியாது. இதை கவனத்தில் கொண்டு ஆசிரியர்களை போற்றுங்கள். நன்றி, வணக்கம்.